வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா மூட்டு வலிக்கு உண்டான முக்கியமான ஒரு ஆசனம் பார்க்கலாம். இது பெரியவர்களுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். இந்த ஆசனத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆசனத்திற்கு நடுவுல செய்யக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். அதாவது நம்முடைய கால்களுக்கும் நம்முடைய மூட்டு பகுதிக்கும் ஓய்வு தரக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனமா நம்ம பார்க்கலாம். நம்ம உதாரணத்துக்கு ஆசனம் செய்யும் பொழுது மூட்டுல உங்களுக்கு வலி இருக்கு, தொடையில வலி இருக்கின்ற ஒரு பட்சத்துல இந்த ஆசனம் செய்யும் பொழுது அதை சரி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆசனமா பார்க்கலாம். இதன் பெயர் தித்லி ஆசனம். அதாவது தித்லி ஆசனம் என்பது பார்த்தீங்கன்னா பட்டாம்பூச்சியோடைய நிலை இருப்பதனால இதற்கு தித்லி ஆசனம்ன்ற பெயர். இது செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் பார்க்கும் பொழுது இது மூட்டு வலிக்கு மிக சிறந்த ஒரு ஆசனமா பார்க்கலாம். அதே போல பெண்களுக்கும் மிக சிறந்த ஒரு ஆசனம். நம்முடைய ரத்த ஓட்டத்தை சீராக்கக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். அதே போல பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த யூட்ரஸுக்கும் நல்லது, பிசிஓடி அந்த பிசிஓஎஸ் இது போல பிரச்சனைகளுக்கும் மிக சிறந்த ஒரு ஆசனம். அதே போல கன்சீவா இருக்கும் பொழுது மேற்கொள்ளக்கூடிய மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆசனமா அதை பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் கழித்த பிறகு இந்த ஆசனம் செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு 1/2 மணி நேரம் சென்ற பிறகு இந்த ஆசனம் என்பது செய்யலாம். வெறும் வயிற்றுல தாராளமா இந்த ஆசனம் என்பது மேற்கொள்ளலாம், தவறு என்பது கிடையாது. பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்தி செய்யலாம். வெறும் தரையில யோகாசனம் மேற்கொள்ள வேண்டாம். இப்போ நம்ம பயிற்சிக்கு போறோம். நம்ம இது போல அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஒரு காலை கொண்டு வரோம். ஃபர்ஸ்ட் இது போல ஒரு வார்ம் அப் செய்யணும். ஒரு 10 எண்ணிக்கை செய்யுங்க. உங்களால இந்த அளவுக்கு தான் என்னால ஹோல்ட் பண்ண முடியும்னா தவறு இல்லை. எந்த அளவுக்கு உங்களால கால் மடிக்க முடிகிறதோ அந்த அளவுக்கு செய்யலாம். அதன் பிறகு இந்த காலை கொண்டு வரோம். இந்த ஆசனத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம உட்கடாசனம் செய்யறோம், இல்ல தோப்பு காரணம் செய்யறோம். இது போல பயிற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு இந்த இடத்துல மூட்டுல சிறிது வலி ஏற்படும். அப்போ இது போல பயிற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது அந்த வலி என்பது சரி செய்யப்படுகிறது. இப்போ ஆசனம் செய்யும் பொழுது இது கொண்டு வரோம். காலை உங்களால எந்த அளவுக்கு கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு வரலாம். இப்போ சப்போஸ் எனக்கு கால் இந்த அளவுக்கு கொண்டு வர முடிந்தா செய்யுங்க, தவறு இல்லை. இப்படி வச்சுட்டு இப்படி செய்யலாம். இதுல நீங்க 30 எண்ணிக்கை தாராளமா செய்யலாம்.
30லேருந்து 50 எண்ணிக்கை தாராளமாக செய்யலாம். காலையில ஒரு தடவை, அதே போல மதியம் உங்களுக்கு நேரம் இருந்தால் செய்யலாம். சாயந்தரம் ஒரு தடவை செய்யலாம். 2 சுற்றுகள் செய்யலாம். மூட்டு வலிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி, ரொம்ப எளிமையா செய்யக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு நாட்கள் ஆக ஆக கால்களை என்னால இந்த அளவு கொண்டு வர முடியும்னா கொண்டு வாங்க. இந்த அளவு போதும். இதை பார்த்தீங்கன்னா ஒரு பட்டாம்பூச்சி பறக்கிற போதே தோற்றம் தெரியும். இது லாக் பண்ணுங்க. இது நார்மல் டெலிவரிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். இது போல தட்டெல்லாம் தவறு இல்லை. இது உங்க ரத்த ஓட்டத்தை சீர்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சி. இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய மூட்டு வலி விரைவாக குணமடையக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். அதே போல சுடு தண்ணியில ஒத்தனம் கொடுப்பது மிக சிறந்த ஒரு நிலையா நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு வீட்டுல தைலம் இருந்தா எந்த தைலம் இருந்தாலும் பயன்படுத்தலாம். அந்த தைலமும் இல்ல பெயின் ஆயில் உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். அது போல எண்ணெய்களை மூட்டுல அப்ளை பண்ணிட்டு ஒரு மணி நேரம் இல்ல அரை மணி நேரம் சென்ற பிறகு சுடுதண்ணில ஒத்தனம் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா மறுநாள் காலையில நைட்ல அப்ளை பண்ணிட்டு மறுநாள் காலையில சுடு தண்ணியை அந்த இடத்துல கொஞ்சம் வெது வெதுப்பான நீர் ஊற்றி கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு அந்த வலி என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். மூட்டு வலிக்கு முக்கியமா நீங்க தைலம் மேல அப்ளை பண்ணிக்கலாம். உள்ளுக்கு எடுக்கும் பொழுது நாட்டு மருந்து கடைகள்ல முடக்கத்தான் லேகியம் கிடைக்கும், பிரண்ட பவுடர் கிடைக்கும். பவுடராகவும் இருக்கும், லேகியமாகவும் இருக்கும். டயபெட்டிக் பேஷண்டா இருந்தா லேகியம் எடுக்க வேண்டாம், நீங்க பவுடரா எடுத்துக்கலாம். அதாவது நீங்க செய்கின்ற அந்த பொரியல் எந்த காய்கறியா இருந்தாலும் வாயு தராத உணவு வகைகளா எடுப்பது ரொம்ப நல்லது. அதாவது மூட்டு வலி இருப்பவர்கள் வாயு பொருள் அதிகமா இருக்கின்ற உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வாயு தராத உணவுகளை எடுக்கும் பொழுது இந்த பவுடரை அதனுடன் மிக்ஸ் பண்ணி தாராளமா நம்ம அந்த பொரியல் எடுக்கலாம். நீங்க பவுடரா எடுக்கும் பொழுது ஒரு அரை ஸ்பூன் சுடுதண்ணில கலந்து காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை தாராளமா இது போல எடுக்கும் பொழுது உங்களுடைய மூட்டை பலப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு உணவாக நம்ம பார்க்கலாம். பிரண்டையும் முடக்கத்தானும். நன்றி, வணக்கம்.